Hi friends, welcome to my channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மகா கந்த சஷ்டி விரதம் வருதுல்ல, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். கந்த சஷ்டி விரதம் நாற்பத்தெட்டு நாள் எப்போ ஸ்டார்ட் ஆகி எப்போ முடியுதுங்கிறத பார்க்க போகிறோம். எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா செப்டம்பர் பத்தில் ஸ்டார்ட் ஆகி அக்டோபர் இருபத்தேழில் நாற்பத்தெட்டு நாள் முடியுது. இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் எப்படி மாலை போட்டு எப்படி இருக்கணும்னா, மாலை போட்டு இருக்கவங்க இருக்கலாம். நம்ம லேடிஸ்னால் நாற்பத்தெட்டு நாள் கண்டினியூஸாக மாலை போட முடியாதுல்ல. நேரத்தில் மாதவிடாய் வரும்ல, ஒரு சில பேருக்கு இந்த நாற்பத்தெட்டு நாளுக்கு ரெண்டு டைம் வரலாம், அல்லது ஒரு டைம் கூட வரலாம். இப்படி மாலை போட்டு விரதம் இருக்க முடியாதவங்க லேடிஸ்லாம் என்ன பண்ணலான்னா, விரதம் மாலை போடாமல் விரதம் மட்டும் இருந்து நம்ம வந்து வழிபாடு பண்ணலாம். வந்து விரதம் வந்து சாமி கும்பிட்டு விளக்கு போடலாம். நம்மளால் வந்து பிரசாதம் பண்ணலாம். பிரசாதம் என்னென்ன வைக்கலாம்னா, இப்போ டெய்லி நம்ம பொங்கலோ புளியோதரையோ லெமன் சாதமோ தயிர் சாதமோ பாயாசம் வந்து டெய்லி நாற்பத்தெட்டு நாள் வச்சு கும்பிட முடியாது. இப்படி கும்பிட முடியாதவங்க என்ன பண்ணலாம்னா, சாக்லேட்டு வச்சு கும்பிடலாம், காஞ்ச திராட்சை வச்சு கும்பிடலாம், அப்படி இல்லைன்னா டைமண்ட் கற்கண்டு இருக்குல்ல, அதை வச்சு கும்பிடலாம். நம்மளால் என்ன முடியுதோ அதை வச்சு சாமி கும்பிடலாம். கம்பல்சரி என்ன பண்ணணும்னா, காலையிலையும் சாயந்தரமும் கம்பல்சரி குளிச்சுட்டு சாமிக்கு விளக்கேற்றி சாமி கும்பிட்டாலே போதும். பிரசாதம் தான் வச்சு கும்பிடணும்னு ஒன்றும் இல்லை. அப்படி நாற்பத்தெட்டு நாள் இருக்க முடிகிறவங்க அப்படி இருக்கலாம். அப்படி நாற்பத்தெட்டு நாள் நம்மளால் இருக்க முடியாதுங்கிறவங்க இருபத்தொரு நாளோ பதினோரு நாளோ இப்படி நம்மளால் எப்படி இருக்க முடியுதோ அப்படி இருக்கலாம். இல்லை அப்படி இருக்க அதுவும் இருக்க முடியாதவங்க இந்த மகா கந்த சஷ்டி ஆறு நாள் வருதுல்ல, அந்த ஆறு நாள் விரதம் விரதம் இருக்கலாம். அந்த ஆறு நாள் எப்போ வருதுன்னா, இருபத்தி ரெண்டு அக்டோபர் இருபத்தி ரெண்டில் ஸ்டார்ட் ஆகி இருபத்தேழு வந்து சூரசம்ஹாரம், இருபத்தெட்டு வந்து திருக்கல்யாணம். திருக்கல்யாணத்தோடு வந்து அந்த மகா கந்த சஷ்டி விரதம் வந்து முடியுது. இருக்கிறதுலே மிக கடுமையான விரதம், நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிற விரதம்னா எந்த விரதம்னு சொன்னோம்னா மகா மகா கந்த சஷ்டி விரதம் தான். இந்த மகா கந்த சஷ்டி விரதம் அந்த ஆறு ஆறு நாள் ஏழு நாள் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஏழு நாள் தொடர்ந்து கண்டினியூஸாக ஃபாஸ்டிங்கில் இருந்து சாமி கும்பிடுவாங்க. ஃபாஸ்டிங்கில் பால் பழம் மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்க இருக்காங்க. மூணு நேரமும் சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கிறவங்க இருக்காங்க. ஒரு நேரம் ஃபாஸ்டிங் இருந்துட்டு விரதம் இருக்கிறவங்க இருக்காங்க. நமக்கு எது முடியுமோ அப்படி வச்சு கும்பிடலாம். மகா கந்த சஷ்டி விரதம்னா அந்த ஆறு ஏழு ஏழு நாளும் வந்து ஃபாஸ்டிங்கில் இருந்து சாமி கும்பிட்றத அப்போலேருந்து வழ வழக்கம். அப்படி முடிஞ்சவங்க முடிக்கலாம், இருக்கலாம், ஃபாஸ்டிங்கில் இருக்கலாம். அப்படி முடியாதவங்க ஒரு நேரம் மட்டும் சாப்பிட்டுட்டு நம்ம விரதம் இருக்கலாம். அந்த ஆறு நாள் விரதம் இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, காலையும் சாயந்தரமும் விளக்கேற்றி சாமி கும்பிட்டு கம்பல்சரி அது எதுனா டெய்லி பால் பழம் பால் பால் வச்சு சாமி கும்பிடலாம், பழம் வச்சு சாமி கும்பிடலாம். இந்த ஆறு நாள் மட்டும் கம்பல்சரி பிரசாதம் வச்சு தான் சாமி கும்பிடணும். பாலோ பழமோ லெமன் சாதமோ தயிர் சாதமோ இல்லை தேனும் தினை மாவுமோ என்ன ஏதோ நமக்கு எது பிடிக்குதோ அதை வச்சு கும்பிடலாம். முருகனுக்கு ரொம்ப விசேஷம் வந்து தேனும் தினை மாவும் தினை மாவும் வச்சு நம்ம சாமியை கும்பிடலாம். இந்த பதினோரு நாள் இப்போ இதெல்லாம் பதினோரு நாற்பத்தெட்டு நாள் இருக்க முடியாங்க, பதினோரு நாள் இருக்கலாம். இதனால் பதினோரா நாள் எப்படி இது எந்த எப்போ ஆரம்பித்து எப்போ முடியுதுன்னா அக்டோபர் பதினேழு ஆரம்பித்து இருபத்தேழு வரையும் இருந்தால் அது வந்து பதினோரு நாள். பதினோரு நாள் இருக்க முடியல, இருபத்தோரு நாள் இருக்கலாம்னு நினச்சிங்கன்னா அது எப்போ ஸ்டம் ஆரம்பிக்குதுன்னா அக்டோபர் ஏழுலேருந்து இருபத்தேழு வரையும் இருபத்தோரு நாள். நம்மளால் எது இருபத்தோரு நாள் எப்போ வருதுன்னா அக்டோபர் ஏழுலேருந்து இருபத்தேழு வரையும் இருபத்தொரு நாள் இருபத்தொரு நாள் வருது. நம்மளால் நாற்பத்தெட்டு நாளோ பதினோரு நாளோ இருபத்தொரு இருபத்தொரு நாளோ இல்லை மகா ஸ்கந்த சஷ்டி வருதுல்ல ஏழு நாளோ எப்போ இருக்க முடியுமோ நம்மளால் இருந்து நம்ம உடம்புக்கு எப்படி செட் ஆகுதோ அப்படி இருந்து நம்ம இந்த நாளில் விரதம் இருந்து நம்ம முருகனை வழிபாடு செய்யலாம். பிடிச்சிருந்தா வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.